Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
அதிமுகல நீங்க சொல்ற மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கோ, ஃபர்ஸ்ட் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தை எடுத்துக்கோ. நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஃபீல்டுல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ இல்ல கழகத்துடைய ஒன்றிய செயலாளர்களோ இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்பாளர்கள் யாராச்சும் இந்த மாதிரி தேவையில்லாம இவங்கனால இந்த கட்சினால குழப்பம் உருவாகுது, கட்சிக்கு வந்து பிளவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல உங்களால சொல்ல முடியுமா? ஒருங்கிணைங்க ஒருங்கிணைங்க ஒன்னா சேருங்க, எத்த ஒன்னா சேர்த்து சொல்றீங்க? முன்ன எங்களுக்கு உள்ள பிரச்சனைங்க என்ன, ஒன்னா இருந்தோம், எல்லாமே ஒன்னா இருந்தோம். இதுல பிரிவினை வந்து ஒரு தலைமை, ஒத்த தலைமை வேணும். இது தொண்டர்களுடைய எல்லாருடைய ஆர்வங்களும் எல்லாருடைய கோரிக்கை தான். அனைத்து மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட எல்லாம் நாங்க வந்து எல்லாமே ஒற்றை தலைமை இருந்தால் தான் எங்களால் அம்மா மாதிரி செயல்பட முடியும், அம்மா மாதிரி இருக்கணும்ன்றோம். இப்படிதான் போகணும். இந்த ஒற்றை தலைமை போகும்போது அவர் வந்து எல்லாமே வந்து எடப்பாடியார் தலைமையில எல்லாமே வந்தாங்க, எல்லாமே அக்செப்ட் பண்ணா உங்களுக்கு தீர்ப்பு கூட கோர்ட்டு நீதிமன்றம் கூட அவர் பக்கம் தான் எல்லாமே கொடுத்துருக்கு. அதுக்கு தகுந்த மக்களும் அப்படிதான் இருக்காங்க. இவங்களுக்கே நான் இவங்களே வெளியே போனாங்க, இவங்க ஒண்ணு நாங்க வெளியே போகணும்னு சொல்லி இவங்க தான் எல்லாம் போனாங்க. ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும் எல்லாமே இன்னைக்கு நீங்க சொல்ற ஆளுங்க யாரெல்லாம் சொல்றீங்களா, இவங்களுக்கு என்ன அடிப்படையில் நாங்க சேர்த்தணும்னு சொல்றீங்க?
ரெட்டை எலெக்ஷனுக்கு எதிர்த்து நின்னாங்கல்ல,
ஆஹ் எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாம் எதிர்ப்பை தான் பண்ணின்னு வராங்க. இவங்க கட்சிக்கு எதிர்ப்பா இருக்காங்களா? இப்போ அதிமுக தலைமை எடப்பாடியார் தலைமையில இன்னைக்கு அதிமுக செயல்படு, இதுல யாரானா எதிர்ப்பார்? இவங்க செயல்படுறவங்க பூராமே வந்து திமுகவுக்கு சாதகமாகவும் மேல இருக்க பிஜேபிக்கு சாதகமாகவும் இப்படிதான் போயின்னு இருக்காங்க. யாருமே வந்து இன்னைக்கு அதிமுக ஆதரவா இவங்க எல்லாம் வருது. இன்னைக்கு அவங்க அவங்க தனித்தனியா போயிட்டு இன்னைக்கு கூட்டணியில ஏதோ ஒரு கூட்டணியோட சேர்ந்து நம்ம ஜெயிக்கணும் எல்லாமே தோத்தாங்க. இப்ப சொல்றாங்க நாங்க என்ன அவங்க வெளியே அனுப்பணும், இவங்க சொல்லாம இல்ல. இப்ப என்ன சொல்லலாம், நாங்க ஆதரவு தரோம், நீங்க எப்ப தேவைப்பட்டாலும் நாங்க உங்க அழைப்பை எதிர்பார்க்கிறோம், நாங்கெல்லாம் எடப்பாடியார் தலைமையில அதிமுகவுக்கு நாங்கள் எப்போ எங்களுடைய ஆதரவு உண்டுன்னு சொல்லிட்டு அவங்க சசிகலா அம்மாவும் சொல்லணும், ஓபிஎஸ் சொல்லணும், பிரிஞ்சு போனவங்க எல்லாமே இதை சொல்லணும். கட்சி நல்லா இருக்கணும்னா கட்சியுடைய தொண்டனுடைய உணர்வை எல்லாமே இந்த கட்சியுடைய தலைவர் உருவாக்கிய எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த இயக்கத்தை காப்பாற்றணும்னா ஒவ்வொரு பிரிவு இப்ப வெளியில இருந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க, கட்சி ஒருங்கிணைக்கணும் ஒன்னா சேரணும்னு சொல்றவங்க எல்லாம் அறிக்கை விடுத்தோம். எடப்பாடியார் தலைமையில நாங்கெல்லாம் வந்து செயல்படுறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், எங்களை பயன்படுத்திங்கன்னு ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க.
அப்படி சொன்னா
ஏற்கக்கூடிய வகையில இருக்கு.
அதெல்லாம் நாங்க செயல்படுறோம். நாங்க வ- நீ- அவங்க சொல்லணும், நாங்க எடப்பாடியார் தலைமையில நாங்க எல்லாம் செயல்பட தயாரா இருக்கிறோம், நாங்கெல்லாம் வரோம், அவருடைய தலைமையில நாங்க செயல்படுறோம் அப்படின்னு சொல்லணும் அவங்க. இது மாதிரி அவங்க சொல்லணும்ல. அவங்கவுங்க பாட்டு சேரணும் சேரணும்னா எப்படி சொல்றது? அவங்க கருத்து வந்து எந்த அடிப்படையில சொல்றாங்க? அப்ப இவங்க அவங்க கிட்ட தலைமையை கொடுக்க சொல்றாங்களா? இது என்னமே புரியலையே.